அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 465 பெருக்கல் 748 இதை கால்குலேட் பண்ணோம்னா 820 இதிலிருந்து வினிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வினிங் நம்பர் 978. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 763 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 974 பெருக்கல் 763 அதை கால்குலேட் பண்ணோம்னா 743 162. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 162 நோட் பண்ணிக்கிறோம். 162. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 720. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 720 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 549 360. இதில் கடைசியில் மூணு நம்பர் 360 நோட் பண்ணிக்கிறோம். 360. அடுத்து பார்த்தீங்கன்னா 782 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணோம்னா 596 666. இதில் கடைசியில் மூணு நம்பர் 666 நோட் பண்ணிக்கிறோம். 666. அடுத்து பார்த்தீங்கன்னா 000 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 404. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணோம்னா 308 252. இதில் கடைசியில் மூணு நம்பர் 252 நோட் பண்ணிக்கிறோம். 252. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 542. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணோம்னா 413 546. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 546 நோட் பண்ணிக்கிறோம். 546. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 026. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 026 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 026 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா 198 38. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 838 நோட் பண்ணிக்கிறோம். 838. அடுத்து பார்த்தீங்கன்னா 905 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 905 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணோம்னா 698 145. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 145 நோட் பண்ணிக்கிறோம். 145. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 652. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 652 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா 497 476. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 476 நோட் பண்ணிக்கிறோம். 476. அடுத்து பார்த்தீங்கன்னா 210 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா 160 230. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 230 நோட் பண்ணிக்கிறோம். 230. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 249. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணோம்னா 189 987. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 987 நோட் பண்ணிக்கிறோம். 987. அடுத்து பார்த்தீங்கன்னா 405 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா 316 645. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 645 நோட் பண்ணிக்கிறோம். 645. அடுத்து பார்த்தீங்கன்னா 982 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா நான் 749 266. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 266 நோட் பண்ணிக்கிறோம். 266. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 476. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 476 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 363 188. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 188 நோட் பண்ணிக்கிறோம். 188. அடுத்து பார்த்தீங்கன்னா 257 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா 196 091. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 091 நோட் பண்ணிக்கிறோம். 091. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 595. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 595 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா 453 985. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 985 நோட் பண்ணிக்கிறோம். 985. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 803. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 803 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 803 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா 612 689. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 689 நோட் பண்ணிக்கிறோம். 689. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 068. ஆறாம் நம்பர் பி போர்ட்லையும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 068 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 068 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணோம்னா 518 84. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 884 நோட் பண்ணிக்கிறோம். 884. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா 534 1. இதில் கடைசியில் இருக்க 341 நோட் பண்ணிக்கிறோம். 341. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 935. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா 713 405. இதில் கடைசி இருக்க மூணு நம்பர் 405 நோட் பண்ணிக்கிறோம். 405. அடுத்து பார்த்தீங்கன்னா 722 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 763. இதை கால்குலேட் பண்ணோம்னா 550, 866. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 886 நோட் பண்ணிக்கிறோம். 886. அடுத்து பார்த்தீங்கன்னா 295 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 763. இதை கால்குலேட் பண்ணோம்னா 225, 085. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 085 நோட் பண்ணிக்கிறோம். 085. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 385. எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 385 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 763. இதை கால்குலேட் பண்ணோம்னா 293, 755. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 755 நோட் பண்ணிக்கிறோம். 755. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 975. ஏழாம் நம்பர் பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 975 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 975 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணோம்னா 743, 925. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 925 நோட் பண்ணிக்கிறோம். 925. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 272. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயுமே பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 272 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 763. இதை கால்குலேட் பண்ணோம்னா 207, 536. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 536 நோட் பண்ணிக்கிறோம். 536. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 465. ஆறாம் நம்பர் பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 465 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 465 பெருக்கல் 763. இதை கால்குலேட் பண்ணோம்னா 354, 795. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 795 நோட் பண்ணிக்கிறோம். 795. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 978. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கான வினிங் நம்பரில் 978 பெருக்கல் 763 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 978 பெருக்கல் 763. இதை கால்குலேட் பண்ணோம்னா 746, 214. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.